வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியம் என்றால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. முத உத்தரவு வேலூர்.
வேலூர் பக்கம் வேலூர்
ஐயா, மதுரை மேலூர் அல்ல, வேலூர்.
வேலூர்.
ஆரணி, ராணிப்பேட்டை, வேலூர், அங்க தள்ளி முதல்ல குடிச்சிட்டோம்ல. கருப்பசாமி, ஆடா, என்னுடைய தொழிலையும் வளமாக்கணும், அதே மாதிரி இருக்கின்ற தடைகளையும் நீக்கணும், என் தந்தையாருக்கும் எனக்குள்ள பிரச்சனையும் தீர்க்கணும்னு கேட்டு வந்த மகன் வாப்பா. ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போ. இன்னும் ரெண்டு முறை கால் வந்துட்டு வாப்பா. என்னம்மா எந்த ஊரு? வேலூர். வரலாம் வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் வீட்டுக்குள்ளே உன்னைய நெருங்க விடக்கூடாது என்று சொல்லி மந்திரதந்திரங்கள் செய்து உன் குடும்பத்தில் ஒரு பிரிவான பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு மகனே. அதுக்கு ரெண்டு முண்டாட்டி கட்டினவன் குடும்பம் பூரா இப்படி தான் இருக்குங்கிறது நீ கேள்விப்பட்டது தான், உண்மையா இல்லையா? அதனால் பகையை விரட்டி உண்மையான உறவை நிலைநாட்டி உனக்கு கிடைக்க வேண்டிய சொத்து பணம் எல்லாத்தையும் முத உத்தரவில் நான் வாங்கி தந்துடுறேன். அடுத்து நீ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே இனி ஒருவன் பியூர் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்து ஒரு வேக்கன்சியை தேடிக்கிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். அதனால் இதில் மைனஸ் ஆனவனை வெளியே தூக்குறது நல்லதுன்னு சொல்லி மூன்று பேர்கள் பிளான் போட்டு உன்னைய வந்து இன்னொரு இடத்துக்கு பத்தணும்னு நினைக்கிறாங்க. உன்னுடைய நேரமும் இப்போ இருக்கிற இடத்துல இருந்தால் நீ முன்னேற முடியாது மகனே. ஆகையினால் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இரண்டு இடங்களில் பணி செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆறாவது மாதங்களுக்கு பிறகு சொந்த இடத்தில் சொந்தமாக ஒரு இடம் வாங்கி என்னுடைய பேரில் ஒரு கிளினிக் வச்சு ஒரு டாக்டராக இருப்பாய். கால் வந்துட்டுவா.
வரலாம். இந்தா உனக்கு வர வேண்டிய பணம் சொத்து கோடியெல்லாம் வந்து சேரும். வெற்றி அடைவாய். நல்லா இரு மகனே, ஆனந்தம் அடைவாய். மதியம் சாப்பிட்டு போ. கல்யாண வாழ்க்கையில் ஏற்பட்ட மனச்சலனத்தை கேட்டு வந்தது யாரு? வாமா பெண்ணடியாளே, என்ன கல்யாணம் முடிச்சிட்டியா? அத்தா எங்கே இருக்காரு? ஆ, கால் வந்துட்டு வா.
டைவர்ஸ் பண்ணிட்டு வேற.
சங்கீத மேகம். என்ன யார் பேசுத? ஏய், என்ன இங்கே வந்து உரையாடல்? வசனகர்த்தா யாருமா அது? கால் வந்துட்டு வாமா, கால் வந்துட்டு வா. வசனகர்த்தா யார் அது? உன் புருஷன் காதில் ஒவ்வொருத்தராக ஊதி ஊதி விட்டுட்டாங்க. கேப்பார் பேச்சை கேட்டு நற்குணம் படைத்த உன்னை வேதனைப்படுத்தி இன்னைக்கு அனாதை ஜென்மமாக ஆக்கி வச்சிருக்கான். உண்மையா இல்லையா? ஆகையினால் பாவத்தின் பிடியிலே சிக்கிவிட்டான். வேறொரு பாசத்திலே தன் மனதை மாட்டிவிட்டான். அந்த மனதை திருப்பி கொண்டு வந்து உன் மடியில் போடுகின்ற உத்தரவு இங்கில்லை மகளே. இனி புனிதமான வாழ்வை தேடி உன் பயணத்தை கொள்வதே நன்றாகும். கால் ஒன்ட்டு வா.
மனநலம் பாதிப்பு.
அதான் மன சலனம்னு நான் சொன்னேனே.
வாய் பேசுறா, அழுகுறா.
வரட்டும் வா. அதனால் இவளுக்கு வந்து மரணமாகி விடுவோமோ என்ற ஒரு தற்பயம், அடிக்கடி மைண்டு டிப்ரெஷன் ஆகிய மனக்குழப்பம், உடல்நிலை பாதிப்பு, இவை அனைத்தும் இருந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவாளோ என்ற பயம் தாயினுடைய உள்ளத்தில். இந்த மனநிலைகளை மாற்றி தெளிவாக்கி உத்தமமான வாழ்வை கொடுத்து வாழ வைத்தா போதுங்களா? மூன்று முறை என்னைய பார்க்க கூட்டுவா.
பையனுக்கு, என் மகனுக்கு நாற்பது வயசு ஆகுது, திருமணம் தடையாகுது சாமி.
இந்த கனியை நீ சாப்பிட்டுக்கா. பக்கத்தில் வா. நல்லா இரு. வா மகளே. உன் மகனுக்கு இந்த வருஷம் கல்யாணம். பக்கத்தில் வாமா,
என் பையனுக்கும் கல்யாணம்
கல்யாணம் நடந்துடும் போ. இந்தா நல்லா.
நாற்பது வயசு ஆகுது சார்.
கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வேலூர் பகுதி தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வாப்பா. ஆரணி. என்ன குழந்தை கேட்க வந்திருக்கியா? தொழில் வாங்க.
ஆரணி, ஊரணி, யாரணி, எந்த ஊரணி? வேலூர். ஆ கால் ஊனேறு செல்வத்து வாண்டேன் ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாடும் செல்வமும் மன்னரசும் நான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாக பிறக்கும் விதியுடையாவேனே. ஆழ்வார்கள் பாடல். பெருமாள் கோயில் எங்க இருக்கு?
நம்ம ஊரில்
இங்கிருந்து போன உடனேயே சங்கு சக்கரம் தெரிஞ்சுது. அதனால தான் திரு வேங்கடவனை பற்றி ஒரு பாட்டை கொடுத்தேன். கால் வந்துட்டு வாங்க. திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பாடல் நான் பாடினது. திருவாசகம் சிவனை பற்றி, திவ்ய பிரபந்தம் திருமாலை பற்றி, கந்தபுராணம் முருகனை பற்றி. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக தொழிலில் நஷ்டமும் உறவில் பகையும் வந்து மன வருத்தங்களும் கடனுமாக இருக்கும். இப்போ இருக்கா? இந்த நிலைகள் மாற வேண்டும். இதற்கு வழிவகுக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் சைடில் மட்டும் அடிக்கடி ஏதோ ஒரு சக்தி உலாவுவதாக ஒரு குழப்ப நிலை நடந்து கொண்டிருக்கு.
இருக்கிற வீட்டில் நாங்கள் தனியாக வாடகை வீட்டில் இருக்கோம். அது எங்களுக்கு தெரியாது.
அந்த இடத்துல ஒரு தீய சக்தி இருக்கு. இடத்தை மாற்றிக்கொள்வது நன்று. தை மாதத்தில் இடம் மாறிடுங்க.
வீட்டு வேலை வச்சு மோல்டு போட்டு வச்சுருக்கேன். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு
அது முடியதுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும். அதுவரை உன்னை காத்து தாரேன், பணமும் தாரேன், கடனை தீர்த்து தாரேன், தொழிலையும் வளமாக்கி தாரேன். இந்த அப்படி ஆறு மாத கால அவகாசம்.
கொரோனாலாம்
ஜெயிச்சு வா மகனே, சாப்பிட்டு போங்க. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு கணவன் மனைவி இரண்டு பேருடைய மனதிலும் மனவேதனையும் குழப்பமும் இருக்கு கருப்பசாமின்னு கேட்டு வந்தது யாரு? வாமா, பொய் பேசுறது மாதிரி தெரியுதே, என்ன பிரச்சனை? நீ அந்த விஷயத்துக்கு வரல. வாப்பா. யார் நீங்கள்? இது யார்? உங்களுக்கு என்னப்பா? நீ சொல்லுப்பா, என்ன விஷயம்?
பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு
நான் அதை கேட்க வரல. காலைல வந்துட்டு வாங்க, ரெண்டு வரும். குனிய முடியாது.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கன்னிமார்கள் என்னும் தெய்வங்கள் அங்கு வருகிறதே, இருக்கிறார்களா? இருக்கிறாங்களா? அதனுடைய அருகில் தீபமேற்றுகின்ற சிவனுடைய ஆலயம் தெரிகிறதே.
பிள்ளையார் இருக்கு.
பிள்ளையார் இருக்கு.
ஆமாம்.
சிவன் கோயில் எங்கே இருக்கு?
திருவண்ணாமலை.
அதுதான் உலகம் அறியுமே.
ஆ, ஆரணியில் இருக்குது.
ஆரண்ய சிவநாராயணன்
ஆமாம்.
உன்னுடைய வீட்டுக்குள்ளே நான் போய் பார்த்தேன். குடும்பத்துக்குள்ள இரண்டே முக்கால் ஆண்டுகளாக உடல்நிலையில் ஒரு பாதிப்பும் மன வருத்தம் மிகுந்த நிலைகளும் பிள்ளையை பற்றிய ஒரு குழப்பமும் பண நஷ்டங்களை பற்றிய ஒரு தவறான செய்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வாங்க. என்னண்ணே சும்மா இருக்குல்ல? வேற என்னப்பா வேணும்?
காசு கொடுத்ததெல்லாம் வர மாட்டேங்குது.
அந்த பணத்தை பூரா நான் வாங்கி தரேன், உடல்நிலையை காப்பாற்றி தரேன். ஆமாப்பா, ஒரு சைடு வலிக்குன்னு சொன்னேன், தீர்த்துருவோம். மூன்று முறை என்னை பாரு, சரியாயிருவேன். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? என்னப்பா பிள்ளை? கால் வந்துட்டு வரலாம். ஏ புள்ளையினாரு ஆம்பூர் கரும்பு கட்டு. உங்கள் ஊர்லேருந்து ஆம்பூருக்கு எவ்வளோ, எத்தனை கிலோமீட்ரு?
அது வந்து நாற்பது கிலோமீட்டர்.
ஆம்பூருக்கு உன் பையன் இப்போ எங்கே இருக்கான்?
அது மட்டும்
மிலிட்ரி இருக்கான். ஆம்பூரில் உறவு முறை இருக்கா? அங்கே பொண்ணு இருக்குன்னு பாடுறேன், அதான் அங்கே ரெண்டு கரும்பு கட்டு கிடக்கு. கரும்பு நல்ல விளையுமாங்க? கால் வந்துட்டு வா. நல்ல இடம் தானே. வாப்பா, உன் மகன் உத்தமமான குணம் படைத்தவன். இந்தா பங்குனி உத்தரத்துக்குள்ளே பெண் அமைஞ்சிரும்.
சொத்து பிரச்சனை.
கல்யாணத்தை நடத்தி தாரேன். சொத்து பிரச்சனைக்கு பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்கா போ. கர்மசாமிக்கு பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க, பாண்டிச்சேரி.
கர்மசாமிக்கு பாண்டிச்சேரி. கால் வந்துட்டு வாடா தம்பி. வேலூர்லாம் போயிருங்க, பிறகு பேசலாம். Done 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 done. இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செல்லும் வழியிலே செல்வ விநாயகர், விநாயகர் இருக்காராம்ல. இருக்கின்ற வருமானத்தில் போதாத புண்படுதல், ஒரு பிள்ளையின் எதிர்கால வாழ்வை பற்றிய கலக்கமும் குழப்பமும், மனைவியின் வயிற்றில் இருக்கின்ற வேதனை தீர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம். கால் ஒன்றுவான். இவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தால் போதும்ல.
ஆ போதுங்க.
இந்தா இருக்கின்ற தோஷங்களை நீக்கி வெற்றியாக்கி தாரேன், நல்லா இருக்கு.
தொழில் கொஞ்சம் மேம்படும்.
இந்தா மகனே, பணம் கிடைக்கும். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன். அதே பாண்டிச்சேரி கணவன் மனைவி யார் வந்திருக்கீங்களா? குடும்பத்தோட வரல. பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வரலாம். சுவாமியே அங்கே கால் வந்துட்டோமா. அடுத்து பாண்டிச்சேரி எல்லை தொழில் சம்பந்தமாக மனம் பாதிக்கப்பட்டு நிறைய பணங்களை நஷ்டப்பட்டு வந்தது யார்? பாண்டிச்சேரியா? என்ன
பாண்டிச்சேரியில் காரைக்கால்.
விழுப்புரம்லாம் பாண்டிச்சேரியை சேராது, நீங்கள் அங்கே போய் நிற்கலாம். விழுப்புரம்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எந்த ஊர்? பாண்டிச்சேரியை தான் நான் கூப்பிட்ருக்கேன். காரைக்கால் வேறு. என்னம்மா வேணும் உனக்கு?
ஒருத்தன்கிட்ட ஏழு ஏழு லட்ச ரூபா கொடுத்துட்டேன்.
உன் பிள்ளை எதிர்காலத்தை பற்றி கேட்டேன்ல, என்னது அது?
என் புள்ள சொன்ன பேச்சே கேட்க மாட்றான்.
கால் வந்துட்டு வா. முருகா உன் பாட்டெல்லாம் இன்னைக்கு கண்ணை முடிக்காமா கொஞ்ச நேரம்.
ஆ
உன் பிள்ளை இன்னும் ஒரு நட்பால மனம் பாதிக்கப்பட்டிருக்கான்.
ஆ
அதனால் அவனுடைய மனம் உன் குடும்பத்தை விட்டு ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் அவன் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் நிறைய பணங்கள் கூட உன்னுடைய இடத்திலிருந்து மாறும். அதனால் நீ பாதிக்கப்பட்டிருப்பாய். இப்பொழுது நீ இழந்து சென்ற பணத்தை நான் மீட்டி தந்தால் போதுமா?
ஆமாங்க சார்.
வேற என்ன வேணும்?
எனக்கா ஓ நான் அரசியலில் ஒரு இது கட்சியில் சேரணும்னு நினைக்கிறேன்.
அதில் நீ சேர்ந்துக்கலாம், உனக்கு வெற்றி கிடைக்கும். நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரும், அதில் நீ வெற்றி அடைவாய். சென்று வரலாம், பார்த்துட்டு போ. கர்மசாமிக்கு தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? கால் ஒன்று. என்ன தொழில்? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாப்பா, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். ஐஸ்வர்யம் ஆஹம் ஆஹம் பாண்டிச்சேரியில் எந்த இடம்ப்பா? தலைமைச் செயலகம் போன வழியா?
பக்கத்துல பீச்சுக்கு போயிட்டோம்.
ஆ, கால் வந்துட்டு வரலாம். அது பக்கத்தில் தானே பீச்சும் இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்
ஆ, மூன்று விதமான கேள்விகளை உள்ளத்தில் வைத்து வந்தவன் நீ. ஒன்று, வீட்டில் மங்களகரமான காரியம் நடப்பதற்கு இடையூறுகளும் தடைகளும் இருக்கு என்பது ஒரு கேள்வி. இரண்டு, நாம் நினைத்த தொழில் போல் இன்னொரு இடத்தில் வைக்கக்கூடிய நிலைமை வருமா, இதிலே ஓங்காரமாக நடக்குமா என்பது இரண்டாவது கேள்வி. வெளியில் இருக்கின்ற பணங்கள்லாம் ஒழுங்காக வந்து சேரக்கூடிய நிலை கிடைக்குமா கிடைக்காதா என்பது மூன்றாவது கேள்வி. வாஸ்தவமா?
சார் சார்
கால் ஒன்றுவா. வெண்ணிலாவானில் யாருக்குப்பா கல்யாணம் நடக்கணும்?
அருண்
அவங்க வர மாட்டாது. யார் இந்த பையன்?
அவர் தான் கல்யாணம் மாப்பிள்ளை. இவர் கல்யாணம் நடக்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, அதுதான் வந்தோம்.
இந்தாங்க, உன் தொழிலும் நடக்கும், எல்லாம் வெற்றியாக நடக்கும். இந்தாங்க.
நல்லது சார்.
திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்த மகன் குழப்புறத மாதிரி உள்ள நிலைகளில் வரக்கூடாது. ஆ, கால் வந்துட்டுவாங்க. யாருக்கண்ணே உங்களுக்கு? நீங்கள் பாண்டிச்சேரியா? எந்த இடம் பாண்டிச்சேரியில்? ஆ சரி. உன் சாதகத்தில் சுக்கிரன் எங்கடா இருக்கான்? நல்லா இருக்காரா?
இருக்காரு, எங்கே இருக்காங்க?
இருக்காரு. எங்கே இருக்காரு? சாதகத்தை பற்றி உனக்கு நாலேஜ் கிடையாது, அதான் காரணம் இல்லையா? கால் வந்துட்டு வா.